அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில் இறைவன் தன்னை ஆட்கொண்டதை நினைத்து தில்லையில் சிலாகித்து பாடுகின்றார். இறைவா, நீ என்னை ஆட்கொண்டது உண்மை என்பதை நிரூபிக்க என் கண்முன் எழுந்தருளி காட்சி தர வேண்டும். என் உடலும் உள்ளமும் மகிழும்படி உன் திருவருளை கொடுத்து அருளினாய். இதற்கு கைமாறாக நான் என்ன செய்ய போகிறேன்? இனி எதை நான் உன்னிடம் கேட்பது? நீ என்னை ஆட்கொண்டதால் இனி எனக்கு உறவு என்று எவரும் இல்லை, அறியாதோரும் இல்லை, எல்லாம் ஒன்றுதான். உன் அருளை எனக்கு தந்து என்னை நீ ஆட்கொண்டாய். உன்னால் நான் பேரின்பம் பெற்றேன். நான் உனக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? நீக்கமற எங்கும் ஒளியாக நிறைந்தவனே, எல்லா உலகங்களையும் அருள் புரிபவனே, நீருக்குள் வெப்பமாயிருப்பவனே, நினைவுகளால் அறிய முடியாதவனே, ஆனால் அடியார்கள் மனதில் உறையும் இன்பம் தரும் தேன் போன்றவனே, திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டவனே, நீ எழுந்தருளி உன் திருவடி பேற்றை அருளினாய். அவ்வாறு அருள் தந்த நீ என்னை கைவிடலாமா என்று பின்வருமாறு தவித்து கோவில் திருப்பதிகம் பாடுகின்றார். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வலியடை தமுதே, ஊறி நின்றென்னுள் எழுபெருஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறையுறை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடை அன்பே. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே, ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே, மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தன் மனத்திடை மன்னிய மன்னே. சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே, இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய், இனி உன்னை என் நிறக்கேனோ. பார்ப்பத மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே, நீருரு தீயே நினைவதில் அறிய நின்மலா நின்னருள் வெல்ல, சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறையுறை சிவனே, யாரொருவனக்கிங்காரையலுள்ளார் ஆனந்தமாக்கும் ஜோதி.
தந்ததுன் தன்னை கொண்டதன் தன்னை சங்கரா ஆர்கொல சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதென்றன் பால். சிந்தையே கோயில் கொண்டையம் பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே, எந்தையை ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கில்லன் ஓர் கை மாறே. திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.